பார்த்தேன். ஆறு மாசம் ஆச்சு, ஏழு மாசம் ஆச்சு, எட்டு மாசம் ஆச்சு. கஷ்டமா இருந்தது. என்ன செய்யறது? அவன் பார்த்தா எனக்கு உறுதியா இருக்கா எனது மனைவி. சீஃப் கெஸ்ட் அனைவருக்கும் வணக்கம். அவார்டு வாங்க என்னை அழைத்த அன்புல் ரசா அப்துல் ரசாக் சார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் Coimbatore இல் Bharat Security Force என்ற இதில் நிவாரணம் நடத்தி கொண்டிருக்கின்றேன். இதில் வந்து நான் எக்ஸ் ஆர்மி மிலிட்ரியில் சர்வீஸ் பண்ணிட்டு சொந்த ஊர் வந்து தேனி மாவட்டம். ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து Coimbatore க்கு வந்தோம். என்னால் முடியுமா முடியாதான்னு எனக்கே தெரியாது. அந்த மாதிரி வந்து ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர் ஆரம்பித்தேன். சார் சொன்னது போல கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னாப்புல. அதே போல தான் நான் ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சோசியல் சர்வீஸ்னா ஒரு இடத்துல இருந்து ஒரு கஸ்டமர் வந்து ஒரு பத்தாயிரம் இருப்பாங்க. நம்ம செக்யூரிட்டிக்கு வந்து ஒன்பதாயிரம் கொடுப்போம். இஎஸ்ஐ பிஎஃப் காட்டணும். கையில் கிடைக்கிறது வந்து ஒரு ஐநூறு இரநூத்தம்பது முந்நூறுரூவா தான் கிடைக்கும். இதை வச்சு நான் இந்த தொழில் ஓட்டுவேனா ஓட்ட மாட்டேனா இது எவ்வளோ நினச்சி பார்த்தேன். ஆறு மாதம் ஆச்சு, ஏழு மாதம் ஆச்சு, எட்டு மாதம் ஆச்சு. கஷ்டமா இருந்தது. என்ன செய்யறது? அவன் பார்த்தா எனக்கு உறுதியாக இருக்கா எனது மனைவி ராஜேஸ்வரி அவர்களும் அந்த ஆண்டவன் என்னை வந்து இவ்வளவு தூரத்தில் வந்து ஒரு இரநூத்தி இருபது பேர் அங்கே வந்து இது பண்ணி கொடுத்து இப்ப நான் ஒரு ப்ரொப்பரேட்டரா இருந்துக்கிட்டு நல்ல ஒரு செய் லெட்னு செத்து மெடின்னு சொன்னது போல அந்த கடமையை செய், உனக்கு பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொன்னாரு. அதே போலதான் இப்ப வந்து நல்ல நல்ல நல்லா இருக்கேன், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எந்த ஒரு கம்பெனி கொடுத்தாலும் நல்ல சர்வீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். டெய்லி ஸ்டால்ஸ் வரும், டெய்லி இது பண்ண ஆளுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மன உளைச்சல் இல்லை, நிம்மதியா இருக்கணும். அதனால கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. சோசியல் சர்வீஸ் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு அழைப்பு கொடுத்த சாருக்கு நன்றி கூறி நன்றி.
நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.